நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இந்த ஊர்வனை பற்றி நிறைய பதிவுல சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு எதிர்பாராத விதமா நம்ம வளாகத்திலே ஒரு பச்சோந்தி வந்திருக்கிறார். ஆங்கிலத்தில் chameleon சொல்லுவாங்க. இது இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல இதை பத்தி பார்ப்போம். Right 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 right, good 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 good. கடிக்காதீங்க கடிக்காதீங்க. Right right, good good good. பச்சோந்திகளை ஆங்கிலத்தில் chameleon என்று அழைத்தாலும் இது கிரேக்கத்திலிருந்து வந்த வார்த்தை. இவை ஊர்வன வகையை சேர்ந்த ஒரு உயிரினமாகும். பச்சோந்திகள் சுமார் 80 வகைகள் உலகெங்கிலும் காணப்படுகிறது. பச்சோந்திகள் பெரும்பான்மையாக வெப்பமான பகுதிகளில் அதிகமாக காணப்படும். இது ஆப்பிரிக்கா மற்றும் மடகாஸ்கர் பகுதிகளிலும் பெரிய எண்ணிக்கையில் பச்சோந்திகள் இருப்பதாக தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இது தெற்கு ஐரோப்பா, ஸ்பெயின் மற்றும் ஆசிய நாடுகள் முழுவதும் பரவி கிடக்கும் ஒரு ஊர்வன இனம். பச்சோந்தி இனத்தில் மிகப்பெரிய பச்சோந்தி அப்படின்னா மடகாஸ்கர் பச்சோந்தி. இதில் ரொம்ப சின்ன வகை அப்படின்னா அது கென்யாவை சேர்ந்த பச்சோந்தி ஆகும். இந்த மடகாஸ்கர் பச்சோந்தி கிட்டத்தட்ட 60 சென்டிமீட்டர் வளரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கென்ய பச்சோந்தி அதிகபட்சமாக 7 சென்டிமீட்டர் அளவே வளரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த பச்சோந்திகளுக்கு என்னன்னு பார்த்தோம்னா, சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய உடல் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் அதிசய தன்மை கொண்டவை இந்த பச்சோந்திகள். பசுமையான மரத்தில் இருக்கும்போது இது உடல் பச்சை நிறத்தில் காணப்படும். பொதுவாக இவற்றின் உடலில் நிறசல்கள் அமைந்துள்ளன. அது வெளிச்சம் பட்ட உடனே அது நேராக மூளைக்கு சென்றடையுது. மிக விரைவாக மூளைக்கு சென்று அதுக்கும் அதுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு. அப்போ இது சூழ்நிலைக்கேற்ப அந்த தட்பவெட்ப நிலைக்கேற்ப தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும் ஒரு அதிசய அசாத்திய திறன் கொண்டவை இந்த பச்சோந்திகள். பொதுவாக இந்த பச்சோந்திகள் பச்சை நிறத்திலையும் இளம் மஞ்சள் நிறத்திலையும் கரும் பழுப்பு நிறத்திலையும் காணப்படும்.
பச்சோந்தியோட வால் வந்து மிக நீளமாக அதோட பின்பகுதி வளைந்து காணப்படும். இது வந்து மனிதர்களுக்கு கையை போல, யானைக்கு தும்பிக்கையை போல இந்த வால் வழியாக இது எங்கேயாவது மரத்தில் இருந்தால் அந்த வாலை சுற்றி ஹோல்ட் பண்ணிக்கும், அதை பிடிச்சிக்கும். அப்படி ஒரு திறன் இந்த பச்சோந்திக்கு உண்டு. இது ரொம்ப பாதுகாப்பாக பச்சோந்தி நகர்வதற்கு இந்த வால் வந்து பெரிதும் உதவும். பச்சோந்திகளால் மனிதர்களுக்கு எவ்வித ஆபத்தும் கிடையாது. பச்சோந்தி வந்து விஷமற்ற ஒரு உயிரினம். தேவையில்லாமல் அதை தொந்தரவு பண்ணால் அது சில நேரம் கடிக்கும். அதனோட பற்கள் வந்து மிக சின்னதாக பொடி பொடியாக இருக்கும். மற்றபடி மனிதர்களுக்கு இவைகளால் ஆபத்து என்பது அறவே கிடையாது. அதே மாதிரி இந்த பச்சோந்திகளுக்கு வந்து நாக்கு ரொம்ப நீளமாக இருக்கும். அது முனையில், நாக்கோட முனையில் பசை மாதிரி ஒரு திரவம் உண்டு. இது பூச்சிகளை பார்த்துட்டா அந்த நாக்கை இந்த உண்டிவிலேருந்து கல் புறப்படுற மாதிரி நாக்கை அப்படி ஷார்ப்பாக டக்குன்னு அடித்து அந்த பூச்சியை தனது வாய்க்குள்ளே வந்து அந்த பசையில் ஒட்டி உள்ளே இழுத்துரும், உள்ளே இழுத்து சாப்பிட்ரும். பச்சோந்திகள் பெரும்பாலும் மரத்தில் தான் வாழும், அல்லது சிறிய புதர் புதராக இருக்கிற இடத்துல வந்து பச்சோந்திகளை வந்து பார்க்கலாம். சிறிய வகை பச்சோந்திகள் வந்து நிலப்பகுதியிலேயே வாழக்கூடிய பச்சோந்திகள் இருக்குது. பச்சோந்திகள் குறைந்தபட்சமாக அதோட ஆயுட்காலம் 2 வருடங்கள்லேருந்து அதிகபட்சமாக 5 வருடங்கள் மட்டுமே உயிர் வாழக்கூடிய உயிரினம். பச்சோந்தி இனத்தில் வந்து பெரும்பாலானவை வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியவை. இரண்டே இரண்டு பச்சோந்திகள் வந்து உலக அளவில் குட்டிகளை ஈனும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஜாக்சன் பச்சோந்தி, பிளாப்ஜாக் பச்சோந்தி, அந்த 2 வகை பச்சோந்தி மட்டும் குட்டிகளை ஈனும். இது வந்து ஒரு ஈரமான பகுதிக்கு சென்று குழியை தோண்டி பெண் பச்சோந்தி வந்து முட்டைகள் இடும். அந்த முட்டைகள் குஞ்சுகளாக பொரித்து வருவதற்கு 4 வாரத்திலிருந்து 6 வார காலம் ஆகலாம். பச்சோந்தி வந்து உடம்பை திருப்பாமலே பல கோணங்களில் பார்க்கும் ஆற்றலை பெற்றவை. பச்சோந்தின் 2 கண்ணும் வந்து ஒரே சமயத்தில் 2 வெவ்வேறு திசைகளில் பார்க்கும் ஆற்றல் உள்ளது. இது மாதிரி பார்க்கும்போது அது வந்து நீளம், அகலம், அந்த டெப்த்து, ஆழம் இவை எல்லாத்தையும் வந்து கணக்கிடக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி 2 கண்ணில் ஒவ்வொரு கண்ணிலையும் வெவ்வேறு காட்சியை பார்க்கக்கூடிய ஆற்றலும் பச்சோந்திக்கு உண்டு. இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கியது தான் இந்த பச்சோந்தி என்ற ஊர்வன வகை. இவைகளின் காலில் உள்ள விரல்களில் வந்து நகம் ரொம்ப கூர்மையாக இருக்கும். பொதுவாக மனிதர்களுக்கு வந்து 5 விரல்கள் இருக்கும். சில பேருக்கு அரிதாக 6 விரல்கள் அமையும். அல்லது இரட்டை குழம்புகள் இருக்கும். அந்த குதிரை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. வாத்துக்கு ஒரு மாதிரி தட்டையாக இருக்கும். அப்படி இது மாதிரி இதுக்கு வந்து கால் விரல்கள் வந்து 3 பிரிவாக இருக்கும். 3 விரல்கள் இருக்கும். அதில் நகம் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும்.
பச்சோந்திகள் உணவாக சிறு சிறு பூச்சிகளையும் சிலந்திகளையும் விரும்பி உண்ணும். பெரிய வகை பச்சோந்திகள் மடகாஸ்கரில் சிறிய வகை பறவைகளையும் மற்ற பல்லிகளையும் பிடிச்சி சாப்பிடும் அப்படின்னு பதிவாயிருக்குது. சில வகை பச்சோந்திகள் தாவரங்களையும் சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியவை.